வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்ப பார்க்க போறது ஆதார். இப்ப வந்து நம்ம எல்லா இடத்துலயும் வந்து ஆதார் யூஸ் பண்றோம். எது பார்த்தாலே ஆதார் தான் நமக்கு வேணும், ஆதார் நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்ப அந்த ஆதார்னா என்னன்னு நம்ம இப்ப பார்க்கலாம். இதை பத்தின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு தெளிவா புரியும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க கமெண்ட் பாக்ஸ்ல ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப ஆதார் கார்டுன்றது நம்ம பிறந்ததுல இருந்து 182 நாள் மினிமம் நம்ம இருந்தா நம்ம இந்தியால நமக்கு இந்த ஆதார் கார்டு வந்து வழங்கப்படுவாங்க. நம்ம ஆதார் எண்ணுங்கிறது எல்லாருக்குமே பொதுவா 12 நம்பர் கொடுத்திருப்பாங்க. நம்ம உலகத்துல இந்தியாங்கிறது ரெண்டாவது பெரிய நாடா இந்த உலகத்துல இருக்கு. அதனால எல்லாருக்கும் தனித்தனியா நம்ம வந்து தெரியறதுக்காக நமக்கு ஆதார் கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம இந்தியால நிறைய மக்கள்கள் இருக்காங்க இல்லையா, பீப்புள்ஸ். இப்ப வந்து தனித்தனியா, இப்ப வந்து 2 பர்சன்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு பர்சன் இன்னொரு பர்சன் இப்போ ஆதார் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு தனியா ஒரு யூனிக் நம்பர் இருக்கும், இவங்களுக்கும் தனியா யூனிக் நம்பர் இருக்கும். அப்பதான் நம்ம இந்தியால நம்ம இத்தனை பேர் இருக்கோம் அப்படிங்கிறதே வந்து நம்ம நாட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதனாலதான் நம்ம ஆதார் கார்டு வந்து யூனிக் நம்பர்ஸா கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய ஆதார் எண் வந்து யூனிக்கா இருக்கிறதுனால நம்மளை பத்தி நம்ம அதனாலே தெரிஞ்சுக்கலாம் ஈஸியா. நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் வச்சுக்கோங்களேன், நம்மளை பத்தி இல்ல வேற ஒருத்தருடைய ஆதார் கார்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதை நீங்க ஒரு நெட் சென்டர்ல போய் ஏதோ ஒரு இடத்துல கொடுக்குறீங்க, இவங்க யாரு இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அந்த ஆதார் கார்டுலயே அவங்கள பத்தின மொத்த டீட்டெயில்ஸுமே இருக்கும். அதனால நம்ம ஆதார் கார்டு யூஸ் பண்றோம். இப்போ ஆதாருங்கிறது ஏன் இந்த மாதிரி ஆதார்னு பேர் வச்சிருக்காங்க? இல்ல சில பேர் கூட நம்ம வச்சிருக்கலாம்ல, உங்களுக்கே சூஸ் பண்ற மாதிரி வேற ஏதாவது பேர் வச்சிருக்கலாம். ஏன் ஆதார்னு சூஸ் பண்ணாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா நம்ம இந்தியால நிறைய மொழி இருக்கும், ஓகேவா? அந்த மொழியில நிறைய நம்ம யூஸ் பண்ணிருப்பாங்க மக்கள். அது வந்து ஆதாருங்கிற வார்த்தை தான் அதிகமா யூஸ் பண்ணிருக்காங்க. அதனால ஆதார்னா ஆதாரம் அப்படிங்கிறது அர்த்தம். இந்தியாவோட முன்னணி நாடாக திகழும் அமெரிக்காவுல SSN அப்படிங்கிற ஒண்ணு தனித்தனியா ஒவ்வொருத்தருக்கு SSN number யூனிக்கா கொடுத்திருப்பாங்க. அதை பார்த்தா நம்ம இந்தியா கவர்மெண்ட் வந்து நமக்கு ஆதார் வந்து நமக்கு தனித்தனித்துவமா தெரியறதுக்காக நமக்கு ஆதார் கொடுத்திருக்காங்க. 2009ல பிப்ரவரி மந்த்ல நந்தன் மோகன் நீலகேணின்னு ஒருத்தர் நம்ம ஆதார் வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு வடிவமைச்சாரு.
இதை எப்படி வடிவமைச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அதுல நம்ம கண் விழித்திரை, கைரேகை, பெயர், முகவரி. அதாவது கண் விழித்திரைனா நம்மளுடைய கண், அந்த ஒவ்வொருத்தருக்கும் தனித்துவமா தான் கண்ணுடைய விழி இருக்கும். அதை வச்சும் கைரேகை, நம்ம கைரேகை வச்சோடனே நமக்கு வந்துரும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பேரு, நம்மளுடைய முகவரி, அட்ரஸ், இதெல்லாம் வந்து ஒரு ஆதார்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வடிவமைச்சிருக்காரு. இப்போ ஆதாருங்கிறது தனித்துவமா இருக்கிறதுனால நம்ம நான் டெத் ஆகுற வரையும் நம்மளுடைய ஆதார் வந்து மாத்த மாட்டாங்க. அந்த நம்பர் தான் நம்ம கடைசி வரையும் இருக்க ஒரே நம்பர். எப்பவுமே அது மாறவே மாத்த மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஆதார், இப்ப நமக்கு ஆதார் வேணும்னா போஸ்ட் ஆபீஸ் மூலியமா மட்டும்தான் அது வரும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நெட் சென்டர்ல எடுக்கிற அளவுக்கு இப்போ நம்மளுடைய இது மாறி இருக்கு. இப்ப இந்த ஆதாருங்கிறது நம்ம இந்தியா லெவல்ல பயன்படுத்துறோம். ஏன்னா இந்தியால பல மொழி பேசுறவங்க இருப்பாங்க. அவங்கவங்களுக்கு ஏத்த மாதிரி அந்த ஆதார் மொழி அவங்களுக்கு ஏத்த மொழியில அவங்க மாத்திக்கலாம். இந்திய அரசு 21ஆம் தேதி ஜூலை மாசம் 2016ஆம் ஆண்டு வெளியிட்டிருக்காங்க ஒரு அறிக்கை. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆதார்ல ஏதாவது நம்மளுடைய பேரு, நம்மளுடைய அட்ரஸ், இதுல வந்து ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தா ரீகரெக்ஷன் பண்ணிக்கலாம், அதாவது திருத்தம் பண்ணிக்கலாம். 8ஆம் தேதி பிப்ரவரி மந்த் 2016ஆம் வருஷம் இந்த ஆதாரை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதோட லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கும், நீங்க போய் பார்த்துக்கலாம். நம்ம ஆதார் கார்டு சில டைம் தொலைஞ்சு போச்சு, எங்கேயாச்சும் போகும்போது எங்கேயா மிஸ் பண்ணிட்டோம், இல்ல அது வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னா நான் ஒரு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல செகண்டா கொடுத்துருக்கேன், அதை போய் நீங்க பாருங்க. செகண்ட் டைம் உங்க ஆதார் கார்டு வந்து பதிவு பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்மளது தொலைஞ்சிடுச்சு, நம்ம வேற பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்கே போக வேணாம். ஏன்னா உங்க ஆதார் கார்டு யூனிக்னு சொல்லியிருக்கேன், ஏன்னா தனித்துவமானது. அந்த நம்பர் உங்களுக்காக மட்டும்தான் இருக்கும். உங்ககிட்ட அந்த நம்பர் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்க ஆதார் கார்டு நெட் சென்டர்ல எடுத்துக்கலாம். இது வந்து UIDAIல பதிவு செய்திருக்கும். நம்ம ஆதார் கார்டு வந்து நிறைய இடத்துல இணைக்க சொல்லுவாங்க. மெயினா பாத்தீங்கன்னா பேங்க்ல வந்து நீங்க ஆதார் இணைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சொல்லுவாங்க. இதை வந்து வெளியிடுறப்பவே சொல்லியிருந்தாங்க. இப்ப வந்து பேங்க்ல ஃபேன் கார்டுலாம் வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த ஃபேன் கார்டுனா என்ன, இதை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அடுத்த வீடியோல போடுறேன், அப்ப பாத்துக்கோங்க.
இப்ப ஆதார் கார்டு வந்து நம்ம வாங்குறோம், இப்ப அது வந்து இப்ப கிடைக்கல அப்படிங்கும்போது தற்காலிகமாவும் நமக்கு ஆதார் கார்டு வந்து தருவாங்க. அது எப்படி வாங்கணும்னா, நம்ம ஃபோன் நம்பர், அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அது வந்து நமக்கு ஆதார் கார்டுல 12 நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஆனா இந்த தற்காலிக ஆதார் எண் வந்து 28 நம்பர் இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் 14 நம்பர் வந்து அத்தாட்சி எண் இருக்கும். அப்புறம் இரண்டாவதா 14 எழுத்து இருக்கும். அதுல நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த், நம்ம பிறந்த டைம் அது வந்து இருக்கும். நம்ம இந்தியால பிறந்த குழந்தையில இருந்து முதியவர்கள் வரையும் எல்லாருக்குமே கண்டிப்பா ஆதார் அப்படிங்கிறது கண்டிப்பா அவசியம். இப்ப நம்ம வாக்காளர் அட்டை எல்லாம் இல்ல அப்படிங்கும் போது இந்த ஆதார் எண்ணை வச்சு கூட நம்ம வந்து வாக்கு கொடுத்துக்கலாம். இது வந்து நம்ம அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்ப நான் சொன்ன தகவலை வச்சு ஆதார் கார்டுனா என்ன, அதோட ஹிஸ்டரி எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி தகவல் பயனுள்ள இருந்தா, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இத மேலும் இந்த கவர்மெண்ட் அறிவிக்கிற உடனடியான தகவலை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.